வீடியோ எடுக்க சொல்கிறாங்க
மகாசோமாசரத்தாயாம் மகாசித்தா பௌர்ணமி இதன் நாமதேயஸ்ய அங்காள பாரிவாக்கம் நகரஸ்ய அங்காள பரமேஸ்வரி கிராமஸ்ய அங்காள பரமேஸ்வர ஆலயஸ்ய சித்ரா பௌர்ணமி சாயங்கால விசேஷ தின திருவிளக்கு பூஜா ஆரம்ப காலதாம் அர்ச்சகரஸ்ய யஜமானஸ்ய கோத்திரநாமதேயஸ்ய எல்லாம் அப்படியே உங்க கோத்திரத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டேன். அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க ஜமுனாயா.
அப்படியே எல்லாம் உங்க கோத்திரத்தை அப்படியே சொல்லுங்க. உங்க வீட்டுக்கார பேர் நட்சத்திரத்தை அப்படியே சொல்லுங்க. உங்க பேர் நட்சத்திரத்தை அப்படியே சொல்லுங்க. உங்க பசங்க பேர் நட்சத்திரத்தை அப்படியே எல்லாம் சொல்லுங்க. கோத்திரம், வீட்டுக்கார பேர், உங்க பேர், நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லுங்க. அப்படியே பசங்க பேர் சொல்லுங்க. சககுடும்பானாம் பந்து வர்கானாம் க்ஷேமஸ்ய தைரிய வீரிய சௌக்கிய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்யா சித்தர்த்தம் தன கனக வஸ்து வாகன சித்தர்த்தம் இக ஜன்ம பூர்வ ஜன்ம ஜென்ம ஜென்ம கிரகண ஜென்ம தோஷ நிவாரண சித்தர்த்தம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அம்பிகாயாக அனுகூல்ய தேவதா சித்தர்த்தம் இஷ்ட தேவதா குல தேவதா இல்ல தேவதா பாரம்பர தேவதா அனுகூல்ய பிரசாத பல சித்தர்த்தம் சோடச பாலகணபதி பக்தி கணபதி சக்தி கணபதி நிறுத்த கணபதி ஹேரம்ப கணபதி இந்திர கணபதி மூர்த்த கணபதி உத்திஷ்ட கணபதி. மிருதங்கா அவரு வாசகே கரம்பதி திமி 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 மிருதங்கா நவாபு சிதாரி ஹிதாரி கிணரி அவரு வாசகே முகசங்கா பம்ம பம்மதா தைய தைய நக தினா தின திகும் பஜங்கரே உதமித நெப்பைக்கு மகிதாம் கிதாம் போம் தை தை கணபதி நாமுரதா. ஓம் அகண்ட சொல்லுங்க சொல்லுங்க. ஓம் எங்களுடைய நகரமான பாரிவாக்கம் நகரத்தில் அங்காள பரமேஸ்வரி நகரில் எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி தாயங்களை நிவர்த்தி செய்து எங்களுக்கு நீண்ட ஆயுளையும் எங்களை சார்ந்தவருக்கு நிறைவான ஆயுளையும் கொடுத்து வானம் மும்மாறி மழை பெய்வதற்கும் விவசாயம் செழிப்பதற்கும் ஏழேழு ஜோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இன்புற்று வாழ்வதற்கும் உங்களின் பொற்பாத கமலங்களில் பிரார்த்தனை செய்கின்றோம். அங்காள பரமேஸ்வரி தாயே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா.
பத்தினியே காளியம்மா, பக்தியுள்ள மக்களுக்கு வேலியம்மா, உந்தன் குங்குமத்தை சூடி வந்தா மங்களங்கள் பொங்கி வரும் வாழ்க்கையிலே. ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிடாத.
வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே ராமா கல்யாண வைபோகமே அங்காள பரமேஸ்வரி கல்யாண வைபோகமே.
ஊருக்குள்ள பூத்து போன பூமி நிற்கும் தாயம்மா, சாமிக்குள்ள நல்ல
ரைட்டு, நேரம் வாசல் பண்ணிக்கோங்க.
திருக்கடவூரின் அபிராமி, சிதம்பரத்தில் நீ சிவகாமி, திருப்பத்தூரின் பூமாரி, திருவேற்காட்டில் கருமாரி, மண்டை காட்டு பகவதியே, மயிலாப்பூரின்.